வணக்கம். பால் அரை லிட்டர் எடுத்திருக்கேன். ஏலக்காய் பொடி கால் ஸ்பூன், மூணாறு டீ தூள் ரெண்டு ஸ்பூன், சர்க்கரை மூணு ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடணும். பொங்கி வந்ததும் ஸ்லோ ஃப்ளேமில் மூணு நிமிஷம் வைக்கணும். நான் காப்பர் பாட்டில் கிண்ணத்தில் வச்சுருக்கேன், அதனால் சீக்கிரத்தில் அடி பிடிக்காது. மூணு நிமிஷம் கழித்து ஃபுல் தீயில வச்சு பொங்கி வந்தோடனே இறக்கிடலாம். ஸ்பூனில் லேசாக அழுத்தி விட்டால் சுத்தமாக ஃபில்டர் ஆகும். ஸ்லோவாக டீயை ஊற்றினா நுரையோடு வரும். மூணாறு டீ டீ தூளில் செஞ்ச டீ ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும். ஈவினிங்கில் இதை பெரியவங்க குழந்தைங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஏலக்காய் தூள் பிடிக்கலன்னா ஏலக்காய் தூள் போடாமலேயும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூணாறு டீ.